இப்போ பார்த்தோன்னா காவேரி விஜயும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம காவேரி சொல்கிறாங்க, ஒன் டே ஃபுல்லாக நான் உங்கள் கூடயே இருக்கணும் ஆசைப்பட்றேன் அப்படின்றாங்க. பயங்கரமாக சுற்றி அப்படியே கார்லேயே ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த இப்போயே பாப்பா இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு அப்பா கொடுத்து வச்சுருக்கோம்ல, அப்பாக்காக செய்கிறதுக்கு அம்மா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாப்பா இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் பார்த்தா தான் பின்னாடி ஃப்யூச்சர்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பயங்கர செம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி இன்னும் வீட்டுக்கு வரலைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா செம்மையாக டென்ஷன் ஆகி என்ன செய்றாங்கன்னா, கங்காவை கால் பண்ணி பேச சொல்கிறாங்க. கங்கா வந்து கால் பண்ணுறாங்க, எங்கே இருக்க? இந்தா வந்துட்டேன் இந்தா வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தாத்தா வந்து என்ன செய்றாங்கன்னா விஜய்கிட்ட பேசுகிறாங்க. என்னடா பண்ணுறமே, நான் காவேரி கூட இருந்தால் தாத்தா இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமா இருறா. நீ இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு நீ காவேரியோட சந்தோஷமா இரு, சீக்கிரத்தில் காவேரியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரப்பாரு அப்படின்னு. அதெல்லாம் முடிஞ்சிடும் தாத்தா, வெண்ணிலா பிரச்சனை சாப்டர் க்ளோஸ். இன்னும் என்னென்னா காவேரியை வீட்டுக்கு வரதான், இன்னும் காவேரியை மாட்ட மட்டும் நம்ம பேசினா போதும் அப்படின்ட்டு செம்ம ஹாப்பியாக இருக்காரு நம்ம விஜய். நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.